ஆமா.
நேற்றிலிருந்து இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் ரமலான் நோன்பிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் இயக்கத்தில் உள்ள இஸ்லாமியர்களோடு இணைந்து ஐந்து நாட்கள் நான் நோன்பிருப்பது வழக்கம். இந்த இருபத்தி ஓராவது ஆண்டாக இன்றைக்கு நான் நோன்பு இருக்க தொடங்கியிருக்கிறேன். இன்னும் நான்கு நாட்கள் நோன்பு இருக்க உள்ளேன். சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் இந்திய மண்ணில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகவும் கவனமாக இருக்கிறது. அதற்கான பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு செயலாற்றி வருகிறது. அந்த வகையில இவ்வாறு நோன்பு இருப்பதும் சமூக நல்லிணக்கத்திற்கு பெரும் வாய்ப்பாக அமையும், ஏதுவாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஐந்தாம் தேதி முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை செய்யப்பட வேண்டிய சூழல் நெருங்கி வருகிற நிலையில் அதனால் தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஏற்படவிருக்கிற பாதிப்பு குறித்து அண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இதனை வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். ஓராண்டுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்வதன் அடிப்படையில தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் எத்தகைய பாதிப்புகள் நேரும் என்பதை சுட்டிக்காட்டி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிலைப்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒருங்கிணைந்து செயல்படுகிறது.
Sir sir.
எனவே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே நாங்கள் பங்கேற்க இருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து இந்த மறுவரையறையால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநில முதல்வர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இது தொடர்பாக கலந்தாய்வு செய்ய வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இது தொடர்பான விவரங்களை எடுத்துரைக்க வேண்டும், சுட்டிக்காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்திய மாநிலங்களுள் தமிழ்நாடும் ஒன்று. தென்னிந்திய மாநிலங்கள் அதிலே மிக தீவிரமாக செயல்பட்டதன் விளைவாக மக்கள் தொகையின் வளர்ச்சி விகிதம் ஒப்பீட்டளவிலே வட இந்தியாவை விட தென்னிந்திய மாநிலங்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே வெறுமன மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்யப்படுமேயானால் முப்பத்தி ஒன்பது தொகுதியாக இருக்கிற தமிழ்நாட்டின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு தொகுதியாக குறைய வாய்ப்பு இருக்கிறது என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அத்தகைய பாதிப்பு நேரக்கூடாது என்பதனால் இன்றைக்கு இருக்கிற எண்ணிக்கையோடு இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திற்கு என்னென்ன எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த எண்ணிக்கையோடு இருபது சதவீத இடங்களை உயர்த்தி கொள்ளலாம் என்கிற ஒரு வழிகாட்டுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்மொழிகிறது. ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்திலும் இதனையே நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்த இருக்கிறோம்.
தமிழகத்துல வந்து
சார், மத நல்லிணக்க மாநாடு வந்துட்டு நீங்க மாநாடு நடத்த போறதா அவங்க சொல்லியிருக்கீங்க.
மார்ச் ஒன்பதாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல, மதுரையில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட கட்சி சார்பற்ற பல்வேறு அமைப்புகளும் ஒருங்கிணைந்து மத நல்லிணக்க பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டிருந்த நிலையில் மாநகர காவல் ஆணையர் அனுமதி மறுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
அதான் சார்.
இது ஒரு குறிப்பிட்ட மதத்தினரின் உணர்வுகளை தூண்டுவதற்காகவோ அல்லது சில தரப்பின் உணர்வுகளை காயப்படுத்துவதற்காகவோ நடத்தப்படுகிற ஒரு பேரணி அல்ல. இந்துக்களாக இருந்தாலும் இதர பிற மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு சகோதரத்துவ பேரணி தான் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிற பேரணி. அந்த சகோதரத்துவ பேரணிக்கு மதுரை மாநகர் காவல் ஆணையர் அனுமதி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அப்போ அனுமதி வழங்கலைன்னா அது எப்படி நடக்கலன்னா அடுத்த நடவடிக்கை என்ன சார்?
இதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் முடிவு செய்வார்கள். இப்போது மனு அதான் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிற சூழலில் நீதிமன்றத்தை நாடுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்.
ஏற்கனவே இந்த புலிகம்பா விஷயத்துல வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி தராம இழுத்தடிச்சாங்க.
தமிழகத்துல வந்து ஒன்பதரை லட்சம் கோடி.
இப்ப மாநகராட்சி சார்பா வந்து காலையில நடந்த போராட்டத்துக்கும் அனுமதி தரல. இப்ப இனிமே ஒன்பதாம் தேதிக்கும் மறுத்துருக்காங்க. மதுரையோட மாவட்ட நிர்வாகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த பிரச்சனை வேறு, இந்த பிரச்சனை வேறு.
திருப்பரங்குன்றத்திலே நடந்த பிரச்சனையை ஒட்டி சமூக பதற்றம் எழுந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே இதற்கு அனுமதி மறுத்திருப்பதாக தெரிய வருகிறது. எங்களை பொறுத்தவரையில் எந்த மதத்தை சார்ந்தவர்களும் காயப்படக்கூடிய வகையிலே இந்த பேரணி நடத்த முயற்சிக்க மாட்டோம். அப்படி அப்படிப்பட்ட பேரணியும் அல்ல இது. இது இரு தரப்பை சார்ந்தவர்களும் அல்லது அனைத்து தரப்பை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய பேரணி. எனவே இந்த பேரணிக்கு தடை விதித்திருப்பது ஏற்புடையதல்ல.
தமிழகத்துல வந்து ஒன்பதரை லட்சம் க- கடன் வந்து மோடி நிதியில நீங்க எவ்வளவு கமிஷன் அடிச்சீங்க அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு.
ஒன்பதரை லட்சம்
ஒன்பது லட்சம் கோடி கடன் கடன்.
நிதி நெருக்கடி இருக்கு. கடன் கூடுதலானதுனால வந்து இந்த சமீப ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில எவ்வளவு கொள்ளையடிச்சாங்கன்ற மாதிரி கேட்கிறாரு.
கை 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 ஸ்லோ.
இந்திய அரசு அதை விட லட்சக்கணக்கான கோடிகள் கடனை வைத்திருக்கிறது. அப்படி என்றால் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் எவ்வளவு அதில் கமிஷன் வாங்கியிருக்கிறார்கள் என்று அண்ணாமலை கேள்விப்பட வேண்டும். அதன் பிறகு முதல்வரை கேட்க
தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து பெண்களை வந்து ஒரு அவமரியாதை சொல்றாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல இருந்து பல்வேறு கட்சிகள் சொல்றாங்க. அவர் மேல இதுல பெண்கள் அவமானப்படுத்துற செய்தியா இருக்கு.
சார், இது வந்து அவர் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, இப்போ அதாவது அதிமுக அரசு அப்போ வந்துட்டு அமைதியா இருந்துட்டு இப்போ திமுக கரெக்டா பெரியாரை பத்தி பேசும்போது மட்டும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வழக்குகள் தொடரப்படுது, விசாரணை செய்யப்படுது, இந்த மாதிரி.
இது திமுக அரசு தொடுத்த வழக்கல்ல. வழக்கு வந்து அவரே தொடுத்த வழக்கு. அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் காவல்துறை செயல்பட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
ஓகே
இதில் திமுக அரசு அந்த வழக்கு பதினான்கு வருடங்கள் நீடிப்பதாக சொல்கிறார்.
சார்ஜ் கரெக்டாக போகுது.
ஆட்சிக்கு திமுக வந்து மூன்று ஆண்டுகள் தான் ஆகிறது. இந்த ஆட்சி பதினான்கு வருடங்களாக நீடிக்கிற அந்த வழக்குக்கும் இப்போது அண்மையிலே மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது எனக்கு தெரியவில்லை.
இல்ல அந்த கட்சியில
இது வந்து இதை அரசியல் படுத்த வேண்டிய தேவையில்லை. அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. அவர் சட்டப்பூர்வமாக அதை சந்தித்து வருகிறார். சட்டப்பூர்வமாக அதை சந்திக்க
ஓகே
இல்ல அப்ப அவருக்கு வந்து சமீப வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அந்த வழக்குக்கு இடைக்கால தடை விதித்தாங்க. அப்புறம் பாஜகவோட நட்பு சீமான் நட்புல இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறது?
நான் ஒரு யூகத்தின் அடிப்படையில் அந்த கருத்தை சொல்ல நான் விரும்பவில்லை. அவர் சட்டப்பூர்வமாக இந்த பிரச்சனைகளை அணுகுவதால் அப்படியே அவர் அணுகட்டும்.
ஓகே
சார், சார் நடிகர் விஜய் வந்துட்டு அனைத்து கட்சிகளும் சார் நடிகர் விஜய் வந்து இப்போ அனைத்து கட்சிகளும் போன்ற அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில பங்கேற்கிறது மாதிரி அவரும் வந்துட்டு ஒரு விழா முன்னெடுக்கிறதா சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அப்புறம் அதெல்லாம் சந்தேகம் தான்.
சார்? அவரோட செயல்பாடு பத்தி உங்களோட கருத்து என்ன?
நல்லது. அவர் கட்சி இப்பதான் தொடங்கியிருக்காரு, ஒரு வருஷம் தான் ஆகுது. அவருக்கு ஏற்கனவே பல முறை வாழ்த்து சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் வாழ்த்துகிறேன்.
சரி ஃபைன் போதுமா?
மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகளிர் அணியின் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் பிரிவு ஒருங்கிணைக்கிறது.
சரி அவ்வளோதான். ம்.
நீங்க பொறுமையா இருங்க. நீங்க அவங்கள காட்டுல அப்படியே ஓடுறாரு.
போனா எனக்கு எடுத்துக்கிறக்க இருக்கு.